Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம இப்போ செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்க்கலாம். இந்த மாதம் ஸ்பெஷலா சொல்ற மாதிரி எந்த கிரக சேர்க்கையும் இல்லை. இந்த மாதம் சூரியன் மட்டும் சனியோட பார்வையில இருக்கிறது கொஞ்சம் எச்சரிக்கை செய்ய வேண்டிய ஒரு ராசியா இருக்கு சிம்ம ராசி. ஏற்கனவே சிம்ம ராசி மேல சனியோட பார்வை விழுந்துட்டு இருக்கு. இப்போ சூரியனும் போய் சிம்ம ராசியில பயிற்சி ஆகிறதுனால சூரியனும் சனியோட பார்வையை வாங்குறார். சிம்மமும் சிம்ம ராசியும் சிம்மத்தோட மிகப்பெரிய எதிரியான சனியோட பார்வையில இருக்கிறது ஒரு சாதகம் இல்லாத அமைப்பு. யாருக்கு சாதகம் இல்லாத அமைப்பு? சிம்மங்கிறது ஒரு அதிகாரத்தையும் ஆளுமையையும் குறிக்கின்ற ஒரு ராசி. இந்த மாதிரி சிம்மமும் சிம்ம ராசியும் சனியோட பார்வையில வரும்போது அரசாள்பவரும் அரசியல்வாதிகளும் ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ஒரு மாதம் இது. சூரிய தசை நடக்கிறவங்களுக்கும் இது கொஞ்சம் சாதகம் இல்லாத ஒரு பலனை ஏற்படுத்தும். அதனால சூரிய தசை நடக்கிறவங்களும் கொஞ்சம் இந்த மாதம் கேர்ஃபுல்லா இருக்கணும். செப்டம்பர் பதினைந்து வரைக்கும். செப்டம்பர் பதினாறுக்கு மேல சூரியன் வந்து சிம்மத்தை விட்டு கன்னி ராசிக்கு பயிற்சியாகிறார். Mesham மேச ராசிக்கு ஒரு நல்ல கிரக சூழ்நிலை நிலவிட்டு இருக்கு. அதனால புது முயற்சிகள்ல ஈடுபடணும்னு நினைக்கிற மேசராசிக்காரர்கள் தாராளமா எந்த முயற்சியும் எடுக்கலாம். அது வேலையா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, காதலா இருந்தாலும் சரி, கல்யாணமா இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் நீங்க தைரியமா இறங்கலாம். உங்களுக்கு சக்சஸ் தான் காத்துட்டு இருக்கு. ஏன்னா குரு இரண்டாம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு அனைத்து விதமான ஒரு நல்லதையும் உங்களுக்கு பண்ணுவார். குரு வந்து தனம், வாக்கு, குடும்பம் அப்படின்னு சொல்லப்படுற இரண்டாம் இடத்துல இருக்கார். உங்களுக்கு குரு பணத்தை கொடுக்கணும். அப்ப வேலை, நல்ல வேலையை கொடுக்கணும். இப்போ ஏற்கனவே ஒரு வேலை குறைவான சம்பளம் இருந்தா உங்களுக்கு அதிகப்படியான சம்பளத்துல ஒரு வேலை கிடைக்கும். நீங்க கம்பெனி சேஞ்ச் பண்ணணும், உங்களோட கரியரை மாத்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கும் இது ஒரு ஏற்ற காலம். இல்லை நீங்க வேலை பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், பிஸ்னஸ் பண்ணா எனக்கு சரியா வருமா? ஆனா ஒண்ணு, பிஸ்னஸ் பண்ணணும்னா நீங்க வந்து உங்களுடைய சொந்த ஜாதகத்தையும் ஒரு முறை செக் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுடைய ஜாதகத்தின்படி உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணா சரியா வருமா, வேலைக்கு போறது உங்களுக்கு சரியா வருமாங்கிறது உங்களோட ஜாதகத்துல துல்லியமா சொல்ல முடியும். அதனால நீங்க வேலைக்கு போகணுங்கிற ஒரு அமைப்பு இருக்கிறப்ப பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு அவ்வளவா சரி வராது. அதனால அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ திருமணம் செய்யறதுக்கும் உங்களுக்கு ஏற்ற காலம். குரு இரண்டாம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு குடும்பத்தை அமைச்சு கொடுக்குற ஒரு சூழ்நிலையில இருக்கார். அதனால திருமண வயதுல இருக்கிற ஆண் பெண் இரண்டு பேருக்குமே இப்ப திருமணத்துக்கு ஏற்ற காலம். உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் இந்த மாதம் மூன்றாம் இடத்துல இருக்கார். மூன்றாம் இடங்கிறது தைரியம், வீரியம், கீர்த்தி, புகழ், அந்தஸ்து இதையெல்லாம் குறிக்கின்ற ஒரு இடம்.
இந்த மூன்றாம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி இருக்கிறதுனால என்ன நடக்கும்? உங்களுக்கு ஒரு புதிய தைரியம் பிறக்கும், புதிய தன்னம்பிக்கை பிறக்கும், எதையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை தைரியம் உங்களுக்கு பிறக்கும். அதனால மேசராசிக்காரர்கள் நீங்க என்ன பண்ணணும், லைஃப்ல செட்டில் ஆக நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ இப்போ அதை வந்து இப்போ ஆரம்பிக்கிறதுக்கு உங்களுக்கு சரியான மாதம் இந்த செப்டம்பர் மாதம். நீங்க ஏதாவது பிளான் வச்சிருந்தீங்கன்னா அதை வந்து இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணிருங்க. யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு காலம் கடந்துரும். இந்த மாதம் ஐந்தாம் அதிபதியான சூரியன் வந்து ஐந்தாம் இடத்துலயே வந்து அமர போறார். இது ஒரு சாதகமான அமைப்பான்னு கேட்டா சாதகமான அமைப்பு தான். ஆனா ஐந்தாம் இடத்துக்கு சனியோட பார்வை இருக்கிறது கொஞ்சம் மன குழப்பத்தை ஏற்படுத்தும், ஒரு தெளிவான சிந்தனை பண்ண முடியாத ஒரு நிலைமையை ஏற்படுத்தும். உங்களுடைய ஐந்தாம் இடமும் சனியோட பார்வையில இருக்கு, ஐந்தாம் அதிபதியும் சனியோட பார்வையில இருக்கிறதுனால அதிர்ஷ்டத்தினால இந்த மாதம் உங்களுக்கு பெரிய காரியங்களை எதிர்பார்க்க முடியாது. எல்லாமே உங்களுடைய சொந்த முயற்சியால தான் நடக்கும். ஏற்கனவே மூன்றாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் வந்து உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துல இருக்கிறது உங்களுடைய முயற்சியால எல்லா வேலையும் சக்சஸ் பண்ணிடுற ஒரு அமைப்பை குறிக்குது. அதனால இந்த மாதம் அதிர்ஷ்டத்தை நம்ப வேண்டாம். அது வந்து செப்டம்பர் பதினைந்து வரைக்கும் தான். செப்டம்பர் பதினைந்துக்கு மேல சூரியன் வந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். ஆறாம் இடமும் பெரிய ஒரு நன்மையை தரக்கூடிய இடம் இல்லைனாலும் ஆறாம் இடத்துல சூரியன் வந்து குருவோட பார்வையே வாங்க போறார். அந்த சமயத்துல உங்களுக்கு கண்டிப்பா அதிர்ஷ்டமும் கை கொடுக்கும். வேலை தேடுற இளைஞர்களுக்கு ஒரு நல்ல வேலையும் கிடைக்கிற சூழ்நிலையை ஏற்படுத்தும். ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். சுக்கிரன் ஆறாம் இடத்துல மறையிறது, அதுவும் நீச்சமாகிறது ஒரு நல்ல நிலைமை இல்லை. ஏன்னா உங்களுக்கு சுக்கிரன் வந்து இரண்டாம் அதிபதியாகவும் வரார், ஏழாம் அதிபதியாகவும் வரார். இந்த ரெண்டு இடமும் உங்களுடைய குடும்பத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம். ஏழாம் இடம் வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய ஒரு இடம், இரண்டாம் இடம் குடும்பம். இந்த சுக்கிரன் நேசமாகிறது அவ்வளோ நல்லதா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்லை. ஆனா அதற்கு ஒரு நிவர்த்தி என்னன்னா குருவோட பார்வை சுக்கிரனை பாக்குது. அதனால அந்த பிரச்சனையில இருந்து நீங்க தப்பிச்சிருவீங்க. ஏதோ சின்ன சின்ன கருத்து மோதல்கள் அந்த மாதிரி வந்துட்டு இருக்கும் வீட்டுல, மத்தபடி பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராது. குடும்ப தலைவிகளுக்கு, இல்லத்தரசிகளுக்கு இந்த மாதம் ஒரு அருமையான மாதம். சுப நிகழ்ச்சிகள்லாம் உங்க வீட்டுல ஏற்பாடாகும். சுக்கிரனும் குருவோட பார்வையில இருக்கிறது உங்க வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகிறதுக்கு ஒரு நல்ல அமைப்பு. குரு இரண்டாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்தை நேரடியா பாக்குறதுனால வெளியூர் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு நன்மைகள் நடக்கிற மாதம் இது. எதிர்பாராத அதிர்ஷ்டமும் மேசராசிக்காரர்களுக்கு ஏற்படும். மேசராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட அமைப்புகள் எல்லாமே ஒரு நல்ல பலனை கொடுக்கும். பூர்வீக சொத்து, தந்தையோட சொத்து இதையெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் ஒரு சாதகமான முடிவை இந்த மாதம் கொடுக்கும். ஏன்னா செவ்வாய் உங்களுடைய ராசி அதிபதி வந்து மூன்றாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கறது ஒரு நல்ல அமைப்பு தான். செவ்வாய் பார்க்கறது நல்லதா அப்படின்னு கேட்டா அவர் உங்களுடைய ராசி அதிபதி, அதனால உங்களுக்கு நன்மைகளையே உங்களுக்கு கொடுப்பார். அடுத்ததா தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கறது ஒரு மிக நல்ல அமைப்பு. உங்களுக்கு நல்ல தொழில் அமையும், தொழில் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும்.
புதுசா தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைச்சீங்கனாலும், இல்ல தொழிலை விரிவாக்கணும்னு நினைச்சீங்கனாலும், இல்ல வேற தொழிலுக்கு மாறணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை தான் அது கொடுக்கும். மேசராசிக்காரர்களுக்கு என்ன ஸ்பெஷல்னா, குரு இரண்டு ஆறு பத்து இந்த மூன்று இடத்தையும் தொடர்பு கொள்றது மிகப்பெரிய யோகம். ஏன்னா இரண்டு ஆறு பத்து இந்த இடம்தான் உங்களுக்கு பண வர வழியை வந்து குறிக்கிறது. அந்த மூணு இடத்தையும் குரு பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல அமோகமான பண வரவு இருக்கும். சனி பதினொன்றாம் இடத்துல இருக்கார். சனி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது லாப சனியாக உங்களுக்கு நல்ல பலனையே கொடுப்பார். அந்த சனி இப்ப வக்ர சனியாவும் இருக்கிறதுனால இன்னுமே உங்களுக்கு நல்ல பலனை கொடுப்பார். ஏன்னா பதினொன்றாம் இடத்துல சனி இருக்கிறது ஒரு நல்ல அமைப்புன்னு தான் சொல்லப்பட்டாலும் கூட, சனி எந்த இடத்துல இருந்தாலும் அதுல ஒரு சின்ன மைனஸ் பாயிண்ட் கண்டிப்பா இருக்கதான் செய்யும். அது நல்ல இடம்னா கூட. அந்த சனி இப்போ பலம் குறைஞ்சு வக்ரமாயி இருக்கிறது உங்களுக்கு நல்ல லாபம் வரக்கூடிய அமைப்பை குறிக்கிறது. தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். இப்ப சனியும் பதினொன்றாம் இடத்துல வக்ர நிலைமையில இருக்கிறது உங்களுக்கு தொழில் மூலம் நல்ல லாபம் வரதை உங்களுக்கு குறிக்குது. உங்களுக்கு எதுலையும் வெற்றி கிடைக்கிற ஒரு அமைப்பையும் குறிக்குது. ஏற்கனவே பனிரெண்டாம் இடத்துல ராகு இருந்து உங்களுக்கு உங்களுடைய விரயங்களை கட்டுப்படுத்திட்டு இருந்தார். இப்போ பனிரெண்டாம் இடத்து ராகு வந்து சுக்கிரன் பார்க்கறது ஒரு நல்ல விஷயம்தான். உங்களுக்கு சின்ன சின்ன சுப விரயங்கள் ஏற்படும். ஏன்னா வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகிறதுக்கு நல்ல மாதமா இருக்கிறதுனால சுப விரயங்கள் நடக்கிறத இந்த சுக்கிர பார்வை வந்து உறுதிப்படுத்துது. மேசராசி மாணவர்கள் பொதுவா தூர இடத்துல போய் படிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏன்னா மேசராசியோட நாலாம் இடம் வந்து ஜலராசி, நீர் ராசி. அதனால மேசராசி மாணவர்கள் மோஸ்ட்லி ஒரு ஆறை தாண்டி ஒரு நீர்நிலையை தாண்டி போய் படிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் அவங்களுக்கு எப்பவுமே ஏற்படும். இந்த மாத ஆரம்பத்துல புதன் வந்து நாலாம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்துல ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. புதன் மாத ஆரம்பத்திலேயே நாலாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஆனாலும் நாலாம் இடம் எந்த பாவ கிரகங்களாலையும் கெட்டு போகல. அதனால மாணவர்களுக்கு படிப்பு வந்து கல்வி ஸ்தானம் ஒரு இயல்பான நிலையில இருக்கிறதுனால உங்களுக்கு படிப்பு விஷயத்துல நன்மைகளே இருக்கும் மாணவர்களுக்கு. இந்த மாதம் செப்டம்பர் மாதம் மேசராசிக்கு எல்லா வகையிலுமே ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவே இருக்கு. சுக்கிரன் நீச்சமானாலும் அது குருவோட பார்வையில இருக்கிறதுனால அதுவும் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். மற்ற கிரகங்கள் எல்லாமே ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்புல தான் இருக்கு. நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.